பிப்ரவரி ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து. டோ தினசரி சார்ட் பகுப்பாய்வு. டாரிஃப் தாமதம் மற்றும் பாலாண்டியர் லாபத்தை பாராட்டி சந்தை மீண்டு வந்தது, ஆனால் இது நிலைத்திருக்கக்கூடுமா? சந்தைகள் நேற்று இரவு வலுவான மீள்படியைக் காட்டின. இது மெக்சிகோ மற்றும் கனடாவுக்கு மீண்டும் டாரிஃப் வழங்குவதை மார்ச் வரை ஒத்திவைத்த டொனால்டு டிரம்பின் முடிவில் ஏற்படவில்லை. அதோடு பாலாண்டியரின் எதிர்பார்ப்பை மீறிய வருமானங்கள் கொள்வனவு ஆர்வத்தை அதிகரித்து நேர்மறை மனப்பான்மையை ஊக்குவித்தது. இனிமேல் டாரிஃப் தாமதம் தற்காலிகமான ஓய்வு அளித்திருக்கின்ற போதிலும், இது அடிப்படை வணிக மோதல்களை தீர்க்கவில்லை. இதனால் இந்த உயர்வு நிலைத்திருக்கும் என்பது குறித்த சந்தேகம் உள்ளது. சந்தை தொழில்நுட்பங்கள் மற்றும் பார்வை. திறப்பு விலை ஓபி நாற்பத்தி நான்காயிரத்து நாநூற்று எழுபது. மத்திய நிலை விலை எம்எல்பி நாற்பத்தி நான்காயிரத்து ஐநூற்று ஐம்பத்தொன்று. இந்த குறியீடு எம்எல்பிக்கு மேல் ஏற முடியாவிட்டால் புதிய விற்பனை அழுத்தங்களை நாம் காணலாம். குறிப்பாக கேஎஸ்ஐ சிவப்பாக மாறியுள்ளதால் இது நிறுவன வீரர்கள் தற்போதைய விற்பனை பக்கம் உள்ளனர் என்பதை சுட்டிக்காட்டுகிறது. முதலாவது ஆதரவு நிலை பைவோட் பூஜ்ஜியம் இரண்டு அட் நாற்பத்தி நான்காயிரத்து நூற்று அறுபத்தொன்பது. அனைத்து முக்கிய சாக்லேட் பட்டைகள் கேசிபி ஆதரவு நாற்பத்தி நான்காயிரத்து ஐம்பத்தி ஏழு. மற்றபடி சந்தை மீண்டும் வலிமைப்படுத்தப்பட்டு ஓபிக்கு மேல் நகர்ந்தால் நாம் முதல் உயர்வு குறிக்கோளாக பைவோட் பூஜ்ஜியம் ஒன்று அட் நாற்பத்தி நான்காயிரத்து அறுநூற்று முப்பது ஐ எளிதில் சோதிக்க முடியும். இப்போது கேசிஎக்ஸ் மட்டுமே புல்லிஷ் ஆகஸ்ட் உள்ளது. விடயம் இந்த பகுப்பாய்வு தகவலுக்கான மட்டுமே, அது நிதி ஆலோசனையாக கொள்ளப்படாது.